வணக்கம் மக்களே.
வணக்கம்.
நம்ம ஃபோட்டோவோட வந்து உட்காந்துருக்கேன்.
ம்.
இன்னைக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுவோமா?
ஓகே.
நேற்று விட்டதுலேருந்து, நேற்று என்ன ஸ்டோரியில் விட்டேன்னா, நான் வந்து ஸ்கூல் எல்லா வாரம் அங்கேருந்து வந்து ஊர்லேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமா.
வந்து மூணாவது பையனுக்கு பேர் வச்சாச்சு, ஞானசானம் கொடுத்து அந்த வீட்டில் இருக்க ஆரம்பித்தோம்ல.
ம்.
ஆரம்பித்து ஸ்கூலுக்கு எல்லாரையும் அனுப்பணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கிறேங்க, ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள்.
ம்.
அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஸ்கூலுக்கு அனுப்புனேன் எல்லாரையும். எப்படியாவது படிக்க போகணுமே, கண்டிப்பாக ஆரம்பிக்கணும்ல.
ஆமா.
சோஃபியும் ரெண்டாவது பையனும் ஸ்கூலுக்கு, சோஃபி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு, அவன் வந்து எல்கேஜி விட்டுட்டேன். சின்னவர் வந்து போகலை, அது சின்ன ஆள் இல்லை, 2.5 வயசு தானே, 2.5 வயசுக்கெலாம் இப்போ வேண்டாம் அப்படின்ட்டு நான் கையில் வச்சுருக்கிறேன்.
அவனுக்கு அப்பதான் 2 1/2. ஆ.
அப்படி டெய்லி பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல், சின்ன ஸ்கூலில் சேர்த்து விட்டாச்சு. போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்களா. ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா, பயங்கரமாக எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நான் வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். திருக்க மீன் குழம்பு வாங்கி அன்னைக்குன்னு நான் சமைக்கணும்னு போனேன். எல்லாம் எங்கள் மாமனார் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க மீன் குழம்பு வைக்க சொல்லி.
ம்.
அப்படிதான் போய் கிச்சனில் சமைக்க ஆரம்பித்தேன்ப்பா. பயங்கரமான சவுண்டு கேட்டுச்சு. என்னான்னு வெளியே வந்து பார்த்தா பயங்கர நெருப்பு பிடிச்சி எரியுது, ஊரே எரியுது. அங்கே லாஸ்ட் நாங்கள் முன்னாடி இருக்கிறோம், பின்னாடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வருது. அந்த அங்கே ஏதோ ஒரு நெருப்பு, அதாவது ஓலை வீடு தான் அப்போ எல்லாமே சுற்றி சுற்றி நிறைய ஓலை வீடு தான் இருக்கும்.
அதிகமா ஓல வீடுங்க தான் இருக்கும்.
அங்கங்கே தான் ஒரு ஒரு கல் வீடு இருக்கும். அதில் வந்து அந்த ஓலை வீட்டில் ஏதோ ஒன்று நடந்து அங்கே ஆரம்பித்தது. அப்படியே சுற்றி வந்துருச்சு, ஒரு ஊர் ஃபுல்லாக அப்படியே நெருப்பு பிடிச்சி எரியுது. நான் என்ன பண்ணேன், இந்த பிள்ளைங்க ஸ்கூலில் இருக்குங்கல்ல, எப்படியாவது ஓடி போய் பிள்ளைங்களை தூக்கிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு இந்த சின்னவரை தூக்கி இடுப்பில் வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிக்கிட்டு வரணுமே, கூட்டிகிட்டு வரணுமே, போய் ஸ்கூலில் பிள்ளைங்களெல்லாம் அனுப்புகிறாங்க. ஸ்கூல்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ண, போய் உள்ள நுழைஞ்சு ரெண்டு பேரையும் இழுத்துக்கிட்டு கட கட கடன்னு ரோடை தாண்டி வேற ஊருக்கு போயிட்டு
வேற ஊருனா எதனா நெனச்சுப்பாங்க. கொஞ்சம் பக்கத்துல இருக்க ஏரியா.
சின்ன சின்ன பக்கத்து நகருக்கு போயிட்டேன்.
ஆ.
எங்கள் நகர் சாஸ்திரி நகரில் எரியுது நெருப்பு பிடிச்சி.
ம்.
நான் வந்து இந்த பக்கம் சர்மா நகர்னு ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ரோடு தாண்டி போயிட்டேன். எங்கே போகிறேனே எனக்கு தெரில, தூக்கிட்டு வேகமாக போயிட்டேன் அழுதுகிட்டே. எங்கள் மாமியார் பாவம் வயசானவங்கள விட்டுட்டு போயிட்டேன் மறந்துட்டு.
புள்ளைங்க மட்டும் தான் கண்ணுக்கு ஞாபகம் வந்திருக்கு. அ.
ஐயோ நம்ம பிள்ளைங்களை நம்ம காப்பாற்றணும் அப்படின்ட்டு ஓடிட்டேன். நான் தூக்கிக்கிட்டு போயிட்டேன். அங்கே போய் நின்றுட்டும் மனசுக்குள்ளே ஓடுது, ஐயோ அத்தையை விட்டுட்டு வந்துட்டோமே, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு அழுது அழுதுகிட்டு நிற்கிறேன். எல்லாருமே நிறைய பேர் அந்த பக்கம் முடியாந்துட்டாங்க.
ம்.
அப்படிதான் யார் வீட்லையோ யார் வீடோ தெரியாது, அந்த வீட்டில் போய் 2 பிள்ளை 3 பேரையும் வச்சுக்கிட்டு நிற்கிறேன். உட்காரலாம் இல்லை, நின்றுக்கிட்டு இருக்கேன். அந்த எப்போ முடியும் நம்ம போயிடலாம் திரும்ப அப்படின்னு. இது இப்போ இந்த வயநாட்டில் நிலச்சரிவு வந்துச்சுல்ல, அந்த மாதிரி இது நெருப்பு.
ம்.
அப்புறம் என்ன பண்ணேன், சரி எல்லாம் 1 மணி நேரம் அங்கேயே நின்னுட்டேன் நான். வரல வீட்டுக்கு. 1 மணி நேரம் கழிச்சு மெதுவாக மெது மெதுவாக வரேன். பயந்து பயந்து வரேன் பிள்ளைங்கள இழுத்துக்கிட்டு. அழுவுதுங்க இதுங்க வேற, வெயிலில் பசி எடுத்துருச்சு ஒரு பக்கம். 3 பேரும் இருக்காங்க என் கையில். நான் எப்படி இருக்கும் 3 பேரையும் கையில் வச்சுக்கிட்டு, ஒன்று இடுப்பில் இருக்குது, 2 பக்கமும் இவங்க 2 பேரும் நிற்கிறாங்க. அப்படியே இழுத்துக்கிட்டு வரேன். நீ அம்மாவை பிடிச்சிக்கோ, போகலாம் நடந்து போகலான்னு நான் கூட்டிகிட்டு வரேன். வந்துட்டு வீட்டில் வந்து பார்த்தா பாவமாக எங்கள் மாமியார் உட்காந்துருக்காங்க வாசல் படியில். எங்கள் தெருவுக்கு மட்டும்தான் ஒன்றும் வரல, நெருப்பு வரல. அப்படியே சுற்றி ஒன்றா தெருவு கூட வந்துடுச்சு, ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டுக்கே.
ம்.
அந்த கோயில் வழியாக கோயிலுக்கிட்டலாம் பாதி வீடுங்கள்லாம் எரிஞ்சிருக்குது.
ம்.
எப்படி தான் வந்துச்சோ தெரியாது, பயங்கரமாக இருந்துச்சுப்பா. அப்புறமா அதில் இறந்து போனவங்க எங்கள் சொந்தக்காரவங்க, எங்கள் அப்பாயி ஒருத்தவங்க இறந்துட்டாங்க.
ம்.
அவங்க வயசானவங்க, ஓட முடியாமல் அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்காங்க. யாருமே இல்லையா அன்னைக்கு வீட்டில், எல்லாம் வெளியே வேலைக்கு போயிட்டாங்க போல். அத்தை எல்லாம் அத்தை கூட தான் இருந்தாங்க அப்பாயி, அவங்க இறந்துட்டாங்க. அப்புறம் இன்னொரு தெரிஞ்சவங்க 6வது தெருவில் ஒருத்தவங்க, அதை இன்னொரு ஸ்ட்ரீட்டில் அங்கே ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. இங்கே வந்து எங்கள் மாமா அப்படின்னு அத்தையை கேட்குறேன், எங்கள் மாமியாரை மாமனாரை தேடுறேன். மாமா அங்கே போனாங்கப்பா. எங்கள் நாத்தனார் வீடு ஒரு தெருவில் இருக்குது, அந்த வீடும் எரிஞ்சிருச்சு. நாத்தனார் வீடும் எரிஞ்சு போச்சு, வெறும் தரை தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. அந்த வீட்டில் போய் எங்கள் மாமனார் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பெரிய டிவி இருந்துச்சு அப்போல்லாம், வந்து இந்த ரவுண்டாக உருண்டையாக வருமே அந்த மாதிரி டிவி தான். அதை போய் தூக்குறாராம். அந்த நெருப்பை பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது ஊரே, அதை எதுக்கு தூக்க போகணும்? வயசானவங்க ஒண்டியாக தூக்க முடியாது, பெரிய டிவி வர்றது.
ம்.
அதை இப்படி தூக்கிட்டு வந்து வெளியே வச்சு கொஞ்ச நேரத்தில் அப்படியே அனல் அடிச்சிருச்சு போல அவர் மேலே நெருப்பு. பார்த்தா அந்த காது அப்படியே இந்த கை மூக்கு
இந்த மூக்கெல்லாம் ஒரு மாரி எனக்கெல்லாம் அழுங்க. தாத்தா மூஞ்சிய பார்த்து.
வெந்துருச்சு நல்லா, அப்படியே சுருங்குது, தோல் சுருங்கி இருக்கு. வீட்டில் வந்து அப்படியே துடிக்கிறாரு கடந்து வந்துட்டு அங்கே போட்டு வந்துட்டார். எடுத்து வெளியே வச்சா அது வெடிச்சிருச்சு, அந்த டிவி கூட வெடிச்சிருச்சான்.
ம்.
அது அதை கூட காப்பாற்ற முடியல. அதோட சரி இவரே இப்படி தப்பிச்சோம் பொழச்சோன்னு வந்திருக்கிறாரு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். ஐயோ, என் வீட்டுக்காரர் என்ன பண்ணார் தெரியுமா, அந்த ஜானு அடங்காதது, வீட்டில் வயசானவங்க இருக்காங்களேன்னு நான் தான் ஓடினேன் பிள்ளைங்களை கூப்பிட. இவர் பிள்ளைங்களை அம்மாவை பார்க்கணும்ல, அதை விட்டுட்டு போயிட்டாரு. அந்த நெருப்பு பிடிச்ச இடத்துக்கு போயிருக்காரு. எத்தனை பேரையோ போய் கூட்டிகிட்டு வந்தாராம்.
ம்.
ஏதோ பொருளுங்களெல்லாம் எடுத்து வெளியெல்லாம் போட்டாராம். அதெல்லாம் செஞ்சுருக்கிறாரு. எங்கள் அண்ணன் வீடும் அங்கே தான், அந்த சைடு தான் இருந்துச்சு. எங்கள் அண்ணன் வீட்டில் போயிட்டு
இதோ அவங்க அண்ணன் கைஸ்.
நான் காட்டுறேன். அம்மை பேசட்டும்.
எங்கள் அண்ணன் வீட்டில் போயிட்டு ஒரு பீரோவை தூக்கிட்டு வந்து வெளியே ரோட்டில் வச்சாங்களாம், வீட்டுக்குள்ளேருந்து வெளியே.
ம்.
வேணாம் அதுக்கு.
ம்.
அந்த மாரி அவ்வளோ மோசமா அந்த நெருப்பு பிடிச்சத சொல்லவே முடியாது.
ஐயோ,
பயங்கரமானது. ஒரு ஆ நெருப்பு அது வந்து சீட்டு போட்ட
அண்ணன் வீடு ஒன்றும் ஆகலையா?
இதோ
வீடு.
ம்.
பாரு, அவைய பாரு,
அதெல்லாம் ஒண்ணும் ஆகல. அது அந்த ஒரு ஒரு இடத்துல நல்லாருக்கும். ஒரு இடத்துல நெருப்பு புடிச்சு எரியுது.
அண்ணன் வீட்ல எதுவும் இல்ல. ஆனா திங்ஸ் எல்லாம் வெளிய எடுத்துட்டு வந்து வச்சீங்களா?
ம். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து வெளிய வச்சிருக்கிறாங்க. பீரோலாம் எடுத்துட்டு வந்து வெளிய வச்சாங்க. வச்சு அப்புறமா தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் நிவாரணம் மாரி சர்ச்சில இருந்தெல்லாம் கொண்டு போய் சாப்பாட்டுலேருந்து எல்லாமே ஒரு ஒரு வாரமா ரொம்ப கஷ்டம். சின்னதா எல்லாருக்கும் வீடு கட்டுறதுக்கெல்லாம் எல்லாம் குடுத்தோம். எல்லாரும் காசு போட்டு சர்ச்சிலேருந்து வசூல் பண்ணி என்னென்னமோ பண்ணி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கவர்மெண்ட்டும் அங்கேருந்து வந்துச்சு.
ம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அத்தை வீடு 5வது தெருல எரிஞ்சது.
எரிஞ்சு ம்.
நான் வெளியில அப்படியே எல்லாரும் உட்காந்துருக்கோம்.
வெளிய சும்மா தான் போய் உட்காந்து பார்த்துட்டு வந்தோம்.
சும்மா.
ரொம்ப கொடும அதெல்லாம்.
ஐய்யய்யோ!
ஒரு பொருள் இல்ல அத்தை வீட்ல.
ம்.
அப்போ எல்லாமே போய் வேற புதுசா எல்லாமே ஒண்ணு ஒண்ணா, ஒண்ணு ஒண்ணா வாங்குனது தான். அதுக்கப்புறமா எல்லாருமே அத்தை வீட்லன்னு இல்ல. அந்த ஏரியா ஊர்ல நெறைய பேருக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. இறந்து போனவங்கலாம் நான் ஒரு 5, 6 பேர் இறந்துட்டாங்க. ஓட முடியாதவங்க, வயசானவங்க, ஓட முடியாத அளவுக்கு நெருப்புல தப்பிச்சு ஓட முடியாம, நான் தப்பிச்சு கூட்டிட்டு ஓடுனேன். ஏதோ ஒண்ணு எனக்கு பயம். நான் தான் பயப்படுவேனே.
ம்.
அப்படியே ஆடுது, உடம்பெல்லாம் ஆடுது. அழுக அழுவுற.
நீங்க சும்மாவே ஓடுவீங்க.
ஆ தூக்கிட்டு
இப்ப எங்களையும் தூக்கிட்டு சேர்த்து தூக்கிட்டு ஓடியிருக்கீங்க.
எனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருந்துச்சு பாரு.
ஆ.
சேர்த்து தூக்கிட்டு ஓடுற அளவுக்கு. ஐயய்யோ! புள்ளைங்கள அது எப்படி புள்ளைங்கள விட முடியும்? அப்புறமா வந்து திட்டுறாரு.
இதோ பாரு அம்மா.
எங்க வீட்டுக்காரர் என்ன, "ஏய் நீ என்ன எங்க அம்மாவ உட்டு ஏன் நீ போன? புள்ளைங்கள யார் கூப்பிடுறது? நீங்களா போய் கூப்பிட்டீங்க? நான்ல கூட்டிட்டு வந்தேன்." அப்படின்னு அவங்களோட சொல்லி பேசிட்டு, அப்புறம் என்ன பண்றது? சாப்பிடணுமே பசிக்குது ஒரு பக்கம் புள்ளைங்கலாம் அல்லாடுதுங்கன்னு திரும்பி வந்து அந்த மீன் குழம்ப வச்சேன்.
ம்.
வச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சோற ஊட்டி விட்டுட்டு, மாமாவ ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு அவருக்கு ஒரு ஒரு மாசம் ஆச்சுப்பா. அது நல்லாவதுக்கு தாத்தாவுக்கு.
ம்.
இந்த கையெல்லாம் அப்படியே இப்படியே சுருங்கி அப்படியே சதையெல்லாம் தடி தடியா ஆயிடுச்சு இந்த இடம்.
ம். உங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருப்பாங்கல்லம்மா, நம்ம வீட்டுக்கு கூட இப்ப வந்தாங்களே, அவங்க கூட அதுல தான் எரிஞ்சதா?
ஆமா. வந்தாங்களே. ஆமா. அவங்களுக்கெல்லாம் எரிஞ்சிருச்சு. அதான் எப்படிதான் அதுங்க ஏன் உள்ள இருந்தாங்க? அங்கருந்து ஆரம்பிச்சது தான்.
ம்.
அப்படியே அவங்க கழுத்து எல்லாமே வெந்துருச்சு.
ம்.
வெந்து காப்பாத்துனது பெரிய விஷயம். அவங்க பையனுமே அப்படிதான். அந்த நெஞ்சுக்கிட்டலாம் அனல் அடிச்சிருச்சாம் அப்படியே.
ம்.
எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அன்னைக்கே. சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்து, ஒரு சிலர் அந்த மாரி நல்லா அதில ரொம்ப மோசமானது அவங்க மட்டும்தான்.
ம்.
அப்புறம் எங்க அப்பாயி இறந்தாங்க. இன்னொருத்தவங்க இருந்தாங்க. இறந்து போயிட்டாங்க. வயசானவங்க. எங்க அப்பாயி ரொம்ப வயசானவங்க. அவங்களாம் நார்மலா செத்து போவாங்கன்னு பார்த்தா, இந்த மாரி நெருப்புல தான் செத்து போயிட்டாங்க. அதோட அப்புறம் அவங்களுக்கு எல்லாமே பண்ணிட்டு,
எல்லாருக்கும் அதுக்கப்புறம் வீடு கட்டி குடுத்தாங்க.
கட்டி கொடுத்தாங்க. இல்லாதவங்க அதான் எல்லாருக்குமே எல்லாமே செஞ்சாங்க. கவர்மெண்ட்லேருந்தும் வந்து செஞ்சாங்க, சர்ச்சுங்கள்லேருந்து வந்து மக்களும் இருக்கிறவங்க நல்லா இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு போய் எல்லாமே ஒவ்வொரு நாளும் பாத்திரம் வாங்கி கொடுக்குறது, பாய், தலைகாணி, புடவை, துணிமணி, யார் யாருக்கு என்ன தேவையோ எல்லாம் அப்போ செஞ்சு முடித்தோம். அந்த அளவுக்கு ஆகி அதுக்கப்புறம் ஓலை வீடே இல்லை அந்த ஊரில்.
ம்.
அந்த அளவுக்கு எல்லாம் கல் வீடு தான் கட்டி கொஞ்சம் கொஞ்சம் எங்கன்னா ஒரு ஒரு ஓலை வீடு இருக்கும் எப்போனா, அது கூட இப்போ கட்டிட்டாங்க போல் எல்லாருமே. அந்த அளவுக்கு மோசமான ஒரு நாள் அந்த வருஷம், அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. அப்புறம் இந்த ஜான் இருக்காருல்ல, இந்த ஜானை தானே சொல்ல வந்தேன். என்ன பண்ணார், வேலை இல்லாமல் தானே வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த மாதிரி போராட்டமாக இருக்குது, வேலை வேணுமே. பிளாஸ்டிக் கம்பெனியில் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார் கொஞ்ச காலம். அந்த பிளாஸ்டிக் கம்பெனிலையும் ஒழுங்கான வருமானம்லாம் இருக்காது, அது எப்போனா இருக்கும் வேலை. அப்புறம் எங்கள் மாமா தியாகி இல்லை, INA pension, Indian national ஆர்மியில் வேலை செய்கிறாருல, சம்பளம் வாங்குறாருல, அதுலேருந்து வேலை கொடுக்குறேன்னு சொன்னாங்க கவர்மெண்டில்.
ம்.
அதான் கார்ப்பரேஷன், சென்னை கார்ப்பரேஷனில் வேலை கொடுக்குறாங்க. அதை போய் வாங்கணும். எப்படி அப்படின்னா, இவர் ஒன்றுமே இல்லை, சர்டிஃபிகேட் இல்லை, ஒன்றும் இல்லை. அவரோட பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க.
ம்.
சரி, எப்படின்னா போய் வேலை வாங்குறதுக்கு நம்ம ரெடி பண்ணுவோம், இப்போ உங்களுக்கு வேலை தராங்களா போய் பார்ப்போம் அப்படின்னா, அந்த வேலையெல்லாம் யார் பார்ப்பா, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இனிமேல் ஒரு பெரிய கலெக்டருக்கு படித்த மாதிரியே அதெல்லாம் வேணாம் அப்படின்பாரு. உடலை நான், எப்பா சாமி நீ அந்த வேலையை எப்படின்னா பிடிச்சி வாங்கிரு மாமா, எப்படின்னா வாங்கிடுவோம் அப்படின்னு சர்டிஃபிகேட்டை தேடுனா சர்டிஃபிகேட்டை காணாம். எப்படி வேலை வாங்கணுமா வாங்கலையா என்ன நடந்துச்சுன்னு அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ம்.
இது ஃபோட்டோ கேட்டிங்கல்ல, நான் கொண்டு வந்துட்டான் பார்த்தீங்களா எங்கள் பேரன், இவர் தான் மிஸ்டர்
ஜான் தாத்தா.
மிஸ்டர் ஜான்.
ஜான். ஜான்
எங்க அப்பா.
சிரிக்க கூட தெரில, சிரிக்க கூட தெரில பாருங்க.
அம்மா வெளிச்சம் லைட்டு கிளார் அடிக்குது.
இதோ பாருங்க, அம்மா எவ்வளோ அழகா இருக்காங்க குட்டியில.
இப்போ
இதோ பாருடா, இது யார் ரெண்டு,
இது எங்க அப்பா.
இது யார் ரெண்டு பேசுங்க,
கையெடு டார்லிங். இது எங்க அப்பா.
இது யார் குட்டி?
இவர் தான். அவ்வளோதான்.
அது வந்து
இதுங்க குட்டி குட்டியாக இருக்குதுங்க
இதோ பாரு பெரியம்மா,
நாங்கெல்லாம் குட்டீஸ்ல. மேல காட்டுங்க.
பெரியம்மா பெரியம்மா பாருங்க குட்டீஸு. என்ன கொஞ்சம்
இது நான் வந்து ஃபர்ஸ்ட் ஹோலி கம்யூனியன் வாங்கும் போது வீட்டில் எடுத்த ஃபோட்டோ.
வீட்டில். இதுவும் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ. இது எல்லோரும் ஒன்றா உட்காந்துருக்கோமா இருக்கோமா, நானும் அவரும் இருக்கோமா.
ம். ம்.
இங்கே பாருங்க ஒன்று எப்படி இருக்குது, சோகமாக திட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கு.
லைட்டு தான் தெரியுது. சோகமாக வந்து நின்றுருக்கேன். சர்ச்சில் பாட்டு பாடுவேன் நான் கொயரில்.
ஆமாம்,
வேகமாக வான்னு வர சொல்லி என்னை எங்கள் அப்பா திட்டினாங்க.
இது எதுக்கும் இந்த ஃபோட்டோ எடுத்து யாருக்கும் அனுப்புறதுக்காக அதை கூப்பிட்டா வரல, லேட்டாக வந்துச்சுன்னு திட்டிக்கிட்டு இருந்தாங்க அவங்க அப்பா.
ஆ ஆ ஆமாம்.
அதனால உம்முன்னு நிற்கிறாங்க அவங்க. இவர் ஒருத்தரை சிரிடா அப்படி அப்படி பல்ல
அலெக்ஸ் சின்ன பிள்ளையில.
சின்ன பிள்ளையில ஈன்னு ஒரு பல்ல காட்சி. இது நார்மலாக நிற்கிது.
ஆமாம், நான் எப்படி இருக்கிறேன்?
ம். அம்மா அழகா இருப்பாங்க.
கெத்தா இருக்காங்க,
குண்டு மாதிரி உட்காந்துருக்கிறல்ல.
ஆமா.
சிங்கிளா இருக்காங்க.
ம். அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இப்போதைக்கு 1, 2 ஃபோட்டோ போதும்.
அப்புறம் மீதியெல்லாம் ஒன்று ஒன்றா காட்டுறோம் எப்படின்னா கிடைக்கும்போது. அந்த இந்த இதுக்கு
சின்ன சின்ன கண்கள் சிரிக்கும்.
இரு அந்த
ம். காட்டுங்க.
ஃபஸ்ட்டு சோஃபி நீ வயிற்றில் இருக்கிற இதில் ஒரு எனக்கு வந்து வளகாப்புலாம் பண்ணவே இல்லைல்ல.
இதோ நான் கூட அதில் இருக்கேன்.
ஆமா.
இந்த இதில்
இதோ அம்மா.
மாசமாக இருக்கிறேன் நான் சோஃபி. 9வது மாதம் இதுதான்.
ஓ!
இதுக்கப்புறம் தான் நீ பிறந்துட்ட.
ம்.
இதில் ஒரு விஷயம் சொல்லலை நான். நீ மாசமாக இருக்கையில் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கல்ற திருவிழான்னு ஒன்று வரும் எங்களுக்கு. நமக்கு கல்றைக்கு போனோம்.
ம்.
யார்? எங்கள் அம்மா இறந்துட்டாங்கல்ல, அப்போ கல்றைக்கு கூப்பிட்டு போனாங்க எங்கள் அண்ணி அண்ணெல்லாம்.
ம். ம்.
அங்கே வரும்போதில்ல சிமெண்ட் ரோடுன்னு ஒரு ஊர், அங்கேருந்து நாங்கள் இங்கே வரைக்கும் நான் நடந்து வந்தேன்
ம்.
அந்த 9வது மாதம் ஸ்டார்டிங்கில். அடுத்து சோஃபியாவை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அடுத்து அப்படியே லைனாக சொல்கிறேன். லைனில் வந்துக்கிட்டே இருக்கும், பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப பின்னாடிலலாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே சொல்கிறேன்.
<laughs>
அது இன்னும் பயங்கரமாக தான் இருக்கும். அதோட கதையை சொல்ல வந்தால் கேளுங்க, சரியா?
நாங்கள் தான் இருப்போம்.
பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.